இந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த ஐந்து நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச அறுபது கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு பாரிய ஒரு போராட்டத்தை, பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த வைத்தியர்களுக்கு நாங்கள் இரண்டாவது நாளிலே அங்கே இந்த வைத்தியசாலையினுடைய நிலைமைகளை வந்து பார்வையிட்ட பொழுது ஒரு இந்த வைத்தியசாலையினுடைய ஒரு பயனாளி, ஒரு நோய் வந்த அந்த வைத்தியசாலையிலே பயன்பெறுவன் என்ற ரீதியிலும் இந்த வைத்திய இந்த மண்ணினுடைய ஒரு பொதுமகன் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியருக்கு தாழ்மையான கோரிக்கைகளை விட்டிருந்தோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து கடமைகளை பொறுப்பேற்று நோயாளிகளுக்கான சிகிச்சை வழங்குமாறு கோரியிருந்தோம். ஆனால் அவர்கள் கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல், இந்த மக்கள் மீது, இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல, திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய போராட்டத்தின் நோக்கம் இந்த வைத்தியசாலை இவ்வளவு காலமும் ஒரு யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையாக வர வேண்டியது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிராமிய வைத்தியசாலை போன்று இந்த வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால் தான் பதவியேற்ற இருபது நாட்களுக்குள் பல்வேறான பணிகளை உற்சாகமாக அதிரடியாக செய்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றுமாறு ஒரு பொய்யான ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன் முன்னெடுத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கைக்கும் அவர்கள் இந்த அவர்களுக்கு நாங்கள் வைத்த இந்த பணிக்கு திரும்புமாறு முன்வைத்த கெடுகாலமும் நேற்றுடன் நிறைந்து நிறைவடைந்து விட்டது. ஆகவே இந்த வைத்திய அத்தியட்சகர் எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சராக தொடர்ந்தும் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் இன்று இந்த போராட்டக்காரர்கள் முன்பு உறுதி கூற வேண்டும் உறுதி கூற வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அவருக்கான அந்த நியமன பத்திரத்தை எங்களுக்கு முன்னாலே மீள வழங்கும் வரை இந்த போராட்டம் இடம்பெறும் என்பதை இந்த வேளையில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
கொல்லாதே கொல்லாதே அர்ச்சுனாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும் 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 வேண்டும். நோயாளிகளை கொல்லாதே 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 கொல்லாதே. வேண்டும் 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 வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொல்லாதே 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 கொல்லாதே. வேண்டும் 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 வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொல்லாதே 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 கொல்லாதே. வேண்டும் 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 வேண்டும். கொல்லாதே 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 கொல்லாதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஊழல்களை ஒழிப்போம், ஊழல்களை ஒழிப்போம், ஊழல்களை ஒழிப்போம். நீதிக்கு குரல் கொடுப்போம், நீதிக்கு குரல் கொடுப்போம். அநீதிகள் அழிய வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
கைது செய், கைது செய், கைது செய்.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டாம் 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 வேண்டாம். ஒழிக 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 ஒழிக.
හරි ඕකට ඕකට මෙතන ඉන්න ලොකු ඉෂුවක් වෙනවා. අතන යන්න ගිහලා ආපහු එන්න. යන්න යන්න ගිහලා ආපහු එන්න. යන්න යන්න යන්න. පාරෙන් එහාට යන්න කරුණා කරලා.
போராட்டங்கள் செய்வீர்களானால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். ஆகவே உங்களுக்கு இருக்கின்ற உரிமைகள் இந்த பாதை ஓரத்திலிருந்து ஒதுங்கிலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. பாறையை பாதையை மறைத்து பாதையை ஆஹ் இடையூறு செய்து செய்தால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். போலீசார் அதுக்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏற்பட்டு வேண்டுகோள் ஏற்படும். ஆகவே தயவு செய்து இதை கவனத்தில் கொண்டு பாதை ஓரத்திலிருந்து ஒரு புறத்திலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் ஆஹ் இருக்கின்றது. ஆகவே அதை கடைபிடிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் போலீசாரினால் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி.
அச்சுறுத்தலுக்கு சொல்லியே தான் வெளியில வர மாட்டேன். அஞ்சு பேர் உள்ள வந்து கலந்துரையாட சம்மதம் கேட்கிறார்.
நாங்களும் ஒரு அஞ்சு பேர் உங்களுடைய சார்பாக ரிக்வெஸ்ட் கதைச்சாதான் ஒரு முடிவுக்கு வரும். இல்லாட்டி இந்த போராட்டம் இப்படியே நடக்கும்.
போலீஸ்காரர் எல்லாம் வந்து தேவையில்லாமல் அடிக்கடி உங்களுக்கு ஆளாக வேண்டி வரும். அதான் பிரச்சனை. ஏன்னா நேரம் செல்ல செல்ல
ஓட்டுக்கு வழியால வராதீங்கோ.
நாங்க நம்பிக்கிறதானே. Seven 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 தம்பி செவன் செவன் ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க. செவன் செவன் செவன்.
நாங்கள் பிரச்சனை சும்மா தான் விரும்புறோம். ஒரு பத்து பேர் சரியா?
சரியா? நாங்க நீங்க லீகலா செய்யறதா சரி. நீங்க இது இது டெய்லி டெய்லி செய்யற கரைச்சல் தான். எங்களுக்கும் கரைச்சல், உங்களுக்கும் கரைச்சல். என்னமோ சரி, டாப் லெவல்ல தான் செய்ய வேணும். இது எங்களை எங்க நீங்க உங்களோட ரோட் க்ராஸ் பண்ணி தேவையில்லையே.
அது சரியோ.
அது சரி.
அசூரிட்டி என்ன?
ஒரு
நாங்கள் இங்க லீவ் பண்றோம்டா என்ன அசூரிட்டியோட லீவ் பண்றது?
கொஞ்சம் இருங்க, எங்க எஸ்எஸ்பி வருவார்.
ரெஸ்பான்சிபிள் பர்சன் பண்ணணும்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் வந்து முடி வச்சோம்னா நாங்கள் லீவ்.
எங்களுக்கு அது செய்யல, எஸ்எஸ்பி வருவார்.
சரி,
அதுதான் செய்யணும். நீங்க எங்களோட, நாங்க உங்களோட, நாங்க நாளைக்கு இருந்து உங்களோட சேர்ந்து வரு. நான் சும்மா புழுந்தா நீங்க தான் தண்ணி கொடுக்கறது. இன்னைக்கு நாங்க இங்க மூணு மாசம்க்கு திரும்பி போறோம்.
நீங்க ரோட்டை மறைக்க வேண்டாம்
சார். நாங்கள் போக்குவரத்துக்கு தடையீடு செய்யலை. இப்போ என்னண்டா அது அஞ்சு பேரை வந்து கதைக்கிறோம். உண்மையாக அந்த அஞ்சு பேரை வந்து கதைக்கிறதுக்கான போராட்டம் இல்லை.
இல்லை, இல்லை,
கொஞ்சம்.
எனக்கு இந்த மாதம் கிளினிக், எனக்கு இந்த மாதம் கிளினிக் மாரடைப்பு.
இன்னைக்கு இன்னைக்கு கிளினிக்
நாளைக்கு நாளைக்கு எனக்கு கிளினிக் இருக்கு.
நாளைக்கு
கிளினிக் இருக்கு. இங்கே வரணும். இப்போ நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால் நான் போடுற எனக்கு பைபாஸ் செய்திருக்கு. இப்போ நான் நாளைக்கு செத்து போன இந்த ஆர்ப்பாட்டம் எனக்கு பதில் சொல்லுமா? இந்த ஆர்ப்பாட்டம் எனக்கு பதில் சொல்லுமா? இல்லை டாக்டர் இந்த குடும்பம் எனக்கு பதில் சொல்லுமா?
இந்த ஆர்ப்பாட்டம் அந்த ஒழுங்கா நடக்கணும்னதுக்கான அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
ஓ, நான் இன்றைக்கு வெயிலில் எனக்கு சுகர் பேஷண்ட், மாரடைப்பு. இந்த வெயிலே நான் வந்ததுக்கு இந்த டாக்டருக்குரிய மதிப்பு. என்னை காப்பாற்றினது அவர் கடவுள். எனக்கு எனக்கு அம்மா அப்பா நான் கும்பிடுற கோயில் எனக்கு கடவுள் இல்லை, அந்த டாக்டர் எனக்கு கடவுள். அர்ச்சனா டாக்டர் எனக்கு கடவுள். இங்கே பாருங்க இந்த குட்டியை.
கடவுள்.
எனக்கு அர்ச்சனா டாக்டர், அவர் எனக்கு கடவுள், அவர் எனக்கு வேணும். இப்போ அவர் வரையில் எனக்கு சொன்னால் அந்த ரயிலில் கூட அடிபட்டு நான் சாக தயார். எப்பயோ சாக போகிறோம் நான், இன்றைக்கோ நாளைக்கோ சாக போகிறோன்னா பைபாஸ் எனக்கு வந்து மாரடைப்பு, இன்றைக்கோ சாக போகிறோன்னா இன்றைக்கு இதில் வந்து அவருக்காக சாகிறது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்காக ட்ரீட்மெண்ட் யாருக்கும் அவங்க செய்யணும். இப்படியான ஆர்ப்பாட்டம் செய்ய அவங்களுக்கு அந்த டாக்டர் நிரந்தரமாக இங்கே இருக்கணும். அவர் எனக்கு வேணும், அந்த டாக்டர் எனக்கு வேணும். அவரோட காலில் விழுந்து கும்பிட்டு அவர் எங்கேயும் போகலாம், அவர் வேணும் எனக்கு. இதை பார்க்குற பார்க்குற மீடியாவில் இருந்து அரசாங்கத்தில் இருந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும் அவருக்கு. இது இருக்கிற சனத்துல இருந்து முழு பேரும் ஹெல்ப் பண்ணணும். அவர் எங்கேயும் மாறக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். அவர் இருந்த எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அவர் காசு இல்லாமல் ட்ரீட்மெண்ட் செய்கிறாரு. பைபாஸ் ஆப்ரேஷன் செய்ய போக ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டாங்க யாழ்ப்பாணம் உப்ப ஆஸ்பத்திரியில். இந்த ஒரு பைபாஸ் எனக்கு செய்துட்டாங்க. தொண்ணூற்றி ஐம்பது வீதம் அடைப்பு எடுத்துட்டாங்க. நாற்பத்தி மூணு வீதம் அடைப்பு எடுக்க என்னோட ரெண்டு லட்சம் ரூபா காசு கேட்டாங்க. எனக்கு வேலைக்கு போக வழி இல்லை சார், வீட்டில் தான் இருக்கிறேன். எனக்கு இந்த டாக்டர் இருந்தால் செய்வா, இந்த டாக்டர் இருந்தால் எனக்கு செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
அபிட ஓடு, அபிட ஓடு, அபிட ஓடு.
ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? இந்த டாக்டர் இங்கேயே இருக்கணும்.
கண்டிப்பா
அவர் இருந்தால் காசு இல்லாமல் என்ன சுகப்படுத்துவார்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சாதாரணமாக ஒரு ஆள் செத்தா மூன்றரை லட்சம் ரூபா காசு கேட்டு தான் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு பொடியை எடுக்க வேண்டி கிடக்கு. உண்மையில வந்து இந்த டாக்டர் வந்து தான் இந்த சில உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு இன்னொரு டாக்டர் அடிச்சிருக்கிறார். அடிச்சு நாலு நாள் அவரை கைது கூட செய்யல. என்னத்துக்காக கைது செய்யலை? இதுக்கு அரசாங்கம் கட்டாயம் பதில் சொல்லணும். ஒரு வைத்திய அத்தியட்சரை ஒரு இன்னொரு இன்னொரு அதிகாரி வந்து ஒரு டாக்டர் வந்து அடிச்சிருக்கிறார் தாறுமாறுமா. அடிச்சு அவர் முறைப்பாடு கொடுத்தும் அவரை கைது செய்யலை. மற்றது இந்த பிரைவேட் வைத்தியசாலைகள் உருவாகி உடனே ஒரு எஸ்டே எடுக்கணும். ஒரு இப்போ சாதாரணமாக ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு ரத்தம் குத்தி பார்க்குறேன்டாலும் ப்ரைவேட்டுக்கு அனுப்புவேன். என்ன காரணம்ண்டா கொமிஷன். இஞ்சത്തെ டாக்டருக்கு சொல்லி ஆர்டர் நீ என்னட்டு அனுப்பு. பக்கத்தில் பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு. அவர் ஒரு பெரிய ஒரு மாபி, வைத்திய மாபி. அந்த மாபி இந்த ஹாஸ்பிட்டலை சாவச்சேரியில் நடத்தி பெரிய அநியாயங்களை செய்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆக்களை அனுப்புறதுக்கு இங்கே எல்லா ஏற்பாடுகளை செய்து வச்சிருக்கணும். அப்போ அவர் இவ இதுகளை எல்லாத்தையும் வந்து இவர் கண்டுபிடிச்ச உடனே இவருக்கு வந்து டாக்டர்மார் வைத்திய மாபிகள் வந்து இவரை தாக்க முற்பட்டு தாக்கியும் இருக்கிறார். ஒரு மாபி தாக்கி இருக்கிறார், வைத்திய மாபி ஒருவர். உண்மையில இதெல்லாம் உண்மையில மக்கள், ஏழை மக்களுக்கு உண்மையிலே ஒரு பயங்கர பாதிப்பு. உண்மையிலே இந்த டாக்டர் இந்த சாவச்சேரிக்கு இருக்கணும். இருந்தா தான் இது இந்த ஊழல்கள் இதுகளெல்லாம் நிச்சயமா பிடிபட்டு இந்த வைத்திய மாவிகள் ஒழிக்கிறதுக்கு இவர் ஒரு நல்ல ஒரு அடிக்கல்ல நாட்டி இருக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
இதுக்கு பின்னாடி யார் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி வந்து உண்மையில வந்து அதிகாரி மாதிரி ஊழல் செய்த அதிகாரிகள்லாம் இருக்கணும். ஊழலை செய்து செய்து போட்டு அதை அதிகாரிகள் ஊழலை செய்து போட்டு அதை மறைக்கிறதுக்கு தங்களுக்கு சார்பானவர்களை இந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கணும். உண்மையிலே தங்களுக்கு சார்பானவர்களை இந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்து மேலும் மேலும் ஊழலை செய்து இந்த மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு இப்படி அநியாயங்களை செய்து தனியாரை வளர்க்கறதுக்கான வைத்திய மாபிகள் அதிகாரிகள் தான் காரணம்.
வேண்டுகோள் என்னென்றால், உடனடியாக இவருக்கு எதிரான ஆட்களை கைது செய்து அவர்களை பணிமாற்றம் செய்து இவரை உடனடியாக பணியமர்மாறு எங்களுடைய வேண்டுகோள். அவரை பணியமர்த்தினால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்வதற்கு தயாராக உள்ளோம். இவரை உடனடியாக பணியமர்த்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கான இவருக்கு எதிராக நடைபெற்ற நடந்தவர்களை உடனடியாக கைது செய்து அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இனிவரும் காலங்களிலும் இவ்வாறான செயல்கள் நடக்காது மாப்பியாக்களை ஒழிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மருத்துவ மாப்பு மாப்பியாக்களை
இந்த போராட்டம் நீங்க இப்ப அவங்க அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றாட்டிக்கு என்ன செய்வீங்க?
தொடர்ந்து தொடர்ந்து இந்த போராட்டம் தொடர்ந்து இந்த போராட்டம் வீதி வீதிகள் புடப்பறைத்து மறைக்கப்பட்டு போராட்டங்கள் நடைபெறும். இது பெரிய ஒரு பெரிய ஒரு போராட்டமாக மாறும்.
இப்ப அவர் மாறுறதா இருந்தா என்ன செய்வீங்க?
அவர் மாற வேண்டும் கண்டிப்பாக. அவர்கள் பழையால் மாறி இப்போ எங்களுக்கு இருக்க வேண்டிய அர்ச்சுனன் மீண்டும் எங்களோட இதில் பணியமர வேண்டும். மற்றவர்களை பணி புறக்கணிக்க வேண்டும். அவர்களுக்கு எதிராக நடந்தவர்களை சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்களை சட்டத்துக்கு முன்னிறுத்தி அவர்களை அரெஸ்ட் பண்ண வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள். இவ்வாறான மாப்பியாக்கள் இனி எதிர்காலத்திலும் வரக்கூடாது. எங்களுடைய எதிர்காலத்திலும் இவர்களை மாதிரி நாங்கள் மாப்பியாக்களை காணக்கூடாது. இதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இப்ப இப்ப அவர் மாறுறதா இருந்தா அவருக்கு வச்சுற கோரிக்கையெல்லாம் அடுத்த வர்றவங்க ஏ ஏற்பாங்கன்னா அதுக்கு என்ன செய்வீங்க?
ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொண்டே ஆகணும். ஏனென்றால் இப்போ துறக்க வேண்டிய தியேட்டர் இன்னும் துறக்கப்படவில்லை. அவர் அதுக்கான பெரிய போராட்டத்தை ஈடுபட்டார். இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ ஒரு கொடிகாமத்திலே எங்களுடைய ஒரு ஆக்சிடென்ட்டை நாங்கள் மேற்கொண்ட முற்கொண்டோம் என்று சொன்னால் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து இங்கே வரும் மட்டும் எங்களுக்கு இங்கே சரியான சிகிச்சை இல்லை. நாங்கள் இப்போ ஆதார வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் யாழ்ப்பாணத்துக்கு. அந்த செல்கிற வழியிலே இப்போ தூரத்தின் இப்போ இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர் செல்ல எங்களுடைய ரத்தங்கள் வெளியேறி நாங்கள் இறக்க வேண்டிய சந்தர்ப்பம் பெறும். இப்போ இவ்வாறான செயற்பாடுகள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னும் நடந்திருக்கின்றது. கொடிகாமத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்து அவர் இங்கே கொண்டு வந்த அட்மிட் பண்ணி அவருக்கு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை. சரியாக ரெண்டு அவர் அவரை வச்சிருந்து சரியான சிகிச்சை இல்லாதபடியால் திருப்பி ஆம்புலன்ஸில் திருப்பி ஏற்றி கொண்டு போய் ஆதார வைத்தியசாலையில் நிப்பாட்டும் பொழுது அவர் இறந்திருக்கிறார். காரணம் வந்து இந்த தூர இடைவெளி. நமக்கு கிட்ட உள்ள நாங்கள் எங்களுடைய கிட்ட உள்ள வைத்தியசாலையை நாங்கள் நெருங்க வேண்டும். இதுக்காக யாழ்ப்பாணம் போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
பதினேழு மில்லியன் டாலர் பெறுமதியான இயந்திரம் இங்க இருந்து மந்திரி ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டிருக்கு. என்ன மாத்த முடியும்? இங்க இருந்த ஓட்டை என்னட்டு பூட்டினீர்கள்? அரசாங்கம் எங்களை கட்டி தந்தது. அரசாங்கம் இங்க ஆக்சிடென்ட் போட் கட்டி தந்திருக்கு. ஆக்சிடென்ட் போட்டா பூட்டி இருக்கிறீங்க. யாரு உங்களை பூட்ட சொன்னது? அந்த அதிகாரம் உங்களுக்கு யாரு வந்தது? நீங்கள் மக்களுக்கு சேவை உங்களுக்கு வரி பணத்தில் இருந்தால் சம்பளம், அதுல இருந்தால் உங்களுக்கு வாகனம், வரி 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 விலக்கு வாகனம். நாங்கள் வரி கட்டி போட்டு பெட்ரோலும் இல்லை மண்ணெண்ணும் இல்லாம ரோட்ல நிற்கிறோம், மருந்து இல்லாமல் சாகுறோம். மக்கள் எல்லாம் ஆடு மாடா விட முடியாது. ஒன்றில் சட்டம் இவர்களை கைது செய்ய வேணும், அல்லது மக்கள் சட்டத்தை கையில் எடுத்து வீதியில் வாங்குவார்கள். இதுக்கு நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோ. ஒரு காலம் மக்கள் பொறுமையா இருக்க மாட்டார்கள். எல்லாத்தையும் பொறுத்து விட்டோம், இனி பொறுக்க இடமில்லை. மக்களால் இனி பொறுக்க முடியாது. நாங்கள் தாங்க முடியாத துன்பத்தில் அங்கே வந்திருக்கிறோம். சுகர் பேஷண்ட் மயங்கி விழுந்து சாவச்சேரி யாழ்ப்பாணத்துக்கு போக கேட்கிறேன். சாவச்சேரியில இருந்து வாரீங்க, அப்ப ஆறுதலா இருங்கோட்டு. அங்கே இருக்க டாக்டர் மேட்ட மனநிலை எப்படி இருக்கு? சாவச்சேரி மக்கள் இல்லையா? சாவச்சேரி இலங்கைக்குள் இல்லையா?
சேவை செய்ய இருக்கிறார். அவர் இடம் மாற்றுவதன் மூலம் ஒரு பிரயோசனம் பிறக்கப்படுது. மற்றது ஒரு இருபது நாளுக்குள்ள இடம் மாற்றம்ன்றது ஒரு இதுக்குள்ள அரசியல் தலையீடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது பார்த்தா சுகாதார அமைச்சர் வந்து அவருக்கு டிரான்ஸ்ஃபர் லெட்டர் அடிச்சிருக்கிறபடியா இந்த போராட்டம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் அந்த டிரான்ஸ்ஃபர் லெட்டரை அரசாங்கம் வாபஸ் பெற வேண்டும். வாபஸ் பெற.
பிரதேச மக்கள் ஒரு ரெண்டு மூன்று பேர் கூடி உடனடியாக முழு மக்களையும் வரவேற்று கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இரவு இரவா இந்த இடத்துல நின்று விடியும் வர நின்று இருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா இந்த மக்களை மீறி சில வேளை வெளியே கொண்டு போயிடுவாங்க.
சாப்பிட இல்லை
அவர் ஒரு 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 அதிகாரி சொன்னார், அவரை கொண்ட கிரீம் கிளாஸில் சாப்பிட விட போகிறோம், வெளியில விடுங்க. நாங்கள் இந்த பொதுமக்கள் விட இல்லை. ஏனென்றா இதில் இதில் ஒரு உள்நோக்கம் இருக்கலாம். என்ன விஷயம் என்றால் கிரீன் கிளாஸுக்கு சாப்பிட கொண்டு போகிறோம் வெளியே வச்சு அவரை கையெழுத்து வாங்கலாம், இல்லை வெளியே வச்சு ஒரு அரெஸ்ட் பண்ணலாம். அந்த விஷயத்தில் நாங்கள் சொல்லிக்கொண்ட விஷயம், டாக்டர் நீங்கள் வெளிக்கிடக்கூடாது, அது சரியோ புள்ளியோ வெளிக்கிட வேண்டாம். உங்களுக்கு சாப்பாடு தானே, உடனடியாக சாப்பாட்டை வீட்டிலேருந்து கட்டி கொண்டு வந்து கொடுத்தா கடையெல்லாம் போட்டு வீட்டிலேருந்து எங்கட நண்பர்கள் கட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க சாப்பாடை சாப்பிடுங்க நீன்னு சொல்லி டாக்டர் போய் சாப்பிட்டுட்டு அவர் வாய்ஸ் போட்டிருந்தா எல்லாருக்கும் நான் சாப்பிட்டுட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை இருக்கிறேன்.
நாங்கள் பார்க்குறோம்.
அப்புறம் தான் அமைதியாக இந்த இடத்துல இருந்தவங்க. உண்மையில
சரி, இது இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வடமாகாணத்தினுடைய அதாவது வைத்தியத்துறை பணிப்பாளர் அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை இரவு ஏழு மணிக்கு சுகாதார வைத்திய அதிகாரி அவர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு அறிவித்திருக்கிறார். அவருடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது?
பத பதவி விலகிறதா இருந்தால் அவருக்கு பதவி வழங்கினாக்கள் லெட்டர் கொடுக்கும்.
இந்த இந்த விஷயம் சொல்லப்பட்டது எங்களுக்கு. வைத்தியர் இதுவரை நாட்களும் சொல்லியிருந்தவர் தனக்கு உண்மையில பதவி வந்து மாகாணத்தின் ஊடாக தனக்கு பதவி வழங்கப்படவில்லை என்றும், இந்த மாகாணத்தின் ஊடாக வர வரக்கூடிய கடிதங்களையோ அல்ல மாகாணத்துக்கு ஊடாக வரக்கூடிய தனக்கு விலகலையோ தான் ஒரு நாளும் ஏற்கப்படுறதில்லை, சட்டத்துக்கு முரணான காரியம் என்று சொல்லியும் தனக்கு இது மத்திய அமைச்சின் ஊடாக மத்திய சுற்ற சுகாதார அமைச்சின் ஊடாக செயலாளர் கையொப்பமிட்ட தன் நியமன கடிதத்தை அவர்கள் ஊடாக வந்தால் மட்டும் நான்
நானே
சரி, வைத்தியர் எப்படி சொல்லியிருக்கார்?
விலகிறதுக்கு விலகிறதுக்கு
இவருடைய அதாவது அவர்கள் அறிவித்த இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாக ஒரு முரணான காரியம். எந்த ஒரு எந்த ஒரு அதிகாரியாக இருக்கலாம், ஒரு அலுவலராக இருக்கலாம், ஒரு பணிக்கு அவர் நியமனம் வழங்கப்பட்டால் அவரை பணி செய்ய விட வேணும் சரியான அதிகாரிகளாக இருந்தால். அது மாத்திரமில்லை, ஒரு ஆளை அந்த இடத்தை விட்டு நீங்கள் விலக்குறீங்கள் அல்ல ராஜினாமா கொடுக்குறீங்கன்னா ஒன்று வந்து பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கணும், இல்லை நான் ப்ரொமோஷன் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கணும், இல்லை நான் அவருடைய இயலாமையாக இருக்கணும். இந்த மூன்றும் இல்லாத ஒரு நேரத்தில் அவருக்கு என்ன காரணத்துக்காண்டி இந்த பணி இடமாற்றத்தை நீங்கள் கேட்குறீங்கள் அல்ல வழங்க போறீங்கள் என்றால் அதை வந்து இந்த மக்களுக்கு சொல்லி ஆகணும்.
பணியிட மாற்றத்தை இதில் வழங்க போகிறாங்க முடிவு எங்களுக்கு வேணும்.
நாங்கள் திரும்ப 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 கேட்டுருக்கோம். இதுவரையில் எந்த அதிகாரியும் சரிதானே, உயர்மட்ட அதிகாரிகள் யாருமே எந்த அறிக்கையும் இந்த விஷயத்தை விட எதுக்காக நாங்கள் மாத்திரம் என்ற கதையை இதுவரை சொல்லி எங்களுக்கு காரணத்தை சொன்னால் ஏற்கக்கூடிய காரணங்களாக இருந்தால் அதை மக்களை பாதிக்கும், அல்ல நோயாளரை பாதிக்கும், அல்ல வைத்தியசாலை பாதிக்கும். நாங்கள் அதுக்கு கதைக்க வரையில எங்களுக்கு எங்களை எங்களுக்கு பட்டதின் அடிப்படையில் நீதிக்கு முரணான செயற்பாடு நடக்குது. அதுக்காக நாங்கள் நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டியதான் இந்த மக்களோட ரோட்டுக்கு வந்தது, வேறு ஒன்றும் நோக்கம் இல்லை.
சரி, இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது சில அரசியல்வாதிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள், வைத்தியர் அர்ச்சனா அவர்கள் வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்களே சமூக வலைத்தளங்களூடாக.
அவர் அந்த அந்த அரசியல்வாதி நான் கேட்க விரும்புறது, என்ன அடிப்படையில் அவரை வெளியேற சொல்றீங்க, என்ன காரணத்துக்காண்டி வெளியேற வேண்டும் என்று அறிக்கை விடுறீங்க? அந்த காரணத்தை சொன்னால் அதை உண்மையாக பொதுமக்கள், அதாவது பிரதேச மக்கள் எல்லாம் உண்மையாக பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் அதை ஆராயலாம்.
காரணத்தை வெளியிடுங்க. நாங்கள் அதை நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம்.
என்னது சொன்னது இவர் சரியா, என்னத்துக்காண்டி சொல்றாரு, சும்மா மேசையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் கதையை விடையலாது. அதுக்கு காரணத்தை சொல்லணும், என்ன காரணத்துக்காண்டி. நேற்று ஒரு அந்த நான் நினைக்கிறேன் நீங்கள் தகவல் வழங்கின அந்த அந்த அரசியல் கட்சி சார்ந்த ஒரு ஆள் ஒருவர் வந்து இங்கே உண்மையாக இந்த விஷயத்தை சோல்வ் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு ஆள் வந்திருந்தவர். அதற்கு இந்த மக்கள் உடனே கேட்டது என்ன, உங்களுடைய அரசியல் சார்ந்த கட்சிக்காரரு என்ன அவரை மாற்றுங்கோ, அவரை மாற்றினா சரி வரும் என்று சொல்லியிருக்க, நீங்கள் எங்கே சோல்வ் பண்ண வாரீங்களோன்னு சொல்லி முரண்பட்ட நிலைமை, இந்த மக்களால் முரண்பட்ட நிலைமையை நான் நேர கண்டேன், நேர பார்த்தேன். அதை அதை விட்டு நாம் மனம் மறந்துடும். ஏனென்று சொன்னால் ஒரு உள்நிலைமை அல்லாட்டி உண்மையாக அவருடைய யார் ஒரு ஆளை பணி நிறுத்தி பணி அமர்த்தினா அவருடைய பணி செய்ய விடுறா விடுறாங்களா இல்லை அவருக்கு என்ன இடைஞ்சல் இருக்குன்னு ஆராயாமல் மேசையில் இந்த கதை முதல் முதலாக வருது. டிசிசி மீட்டிங் முதல் முதலாக வரையக்குள்ள உடனே சொல்லக்கூடாது, என்ன சொல்லக்கூடாது, இவரை இடமாற்றம் செய்தால் எல்லாம் சீருக்கு வரும்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கு இடமாற்றம் செய்ய போகிறோம் என்ற நிலைமையை பார்க்கும்போது தான் இந்த மக்கள் இவ்வளோ வந்துருக்கான். இடமாற்றம் செய்திருந்தால் இவ்வளோ பாதிப்பை கொடுக்குமென்று யோசிக்கணும் அந்த அரசியல்வாதிகள்.
சரி, அதாவது வைத்தியர் அர்ச்சனா அவர்களுடைய போராட்டம் ஆக்கப்பூர்வமானது அல்லது நியாயமானது நினைக்கிறீங்களா?
நாங்கள் நியாயமானது
எங்களை பொறுத்தவரையில் ஆக்கபூர்வமானது நியாயமானது என்று தான் நீதி கிடைக்கும் என்று தான் நாங்கள் இந்த இடத்த வந்து நிற்கிறோம், போராட வந்து நிற்கிறோம். அதில் ஒரு மாற்று கருத்து.
சரி, அவர் அவருக்கான சரியான நீதி கிடைக்காத விடத்து உங்களால் என்ன செய்ய முடியும்?
அதான் நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், அவருக்கு அந்த நீதி கிடைக்கலன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும்ன்றது எல்லா தரப்பினரும் ஆராயப்பட்டு அந்த சரியான ஒரு பாதையில் போகணுமென்று தான் நாங்கள் யோசிக்கிறோம்.
முடிவெடுத்து நாங்கள் அதுக்குரிய தீர்மானத்தை எடுப்போம்.
நாளைக்கு இன்றைக்கு அல்லது நாளண்டைக்கு அந்த முடிவை இப்போ கூட சொல்லிடாது என்னன்னா அது நிலைமை எப்படி வருமென்று எங்களுக்கு தெரியாது. சரிதானே? ரைட், நன்றி.